வணக்கம் நண்பர்களே. குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அன்பானவள் பாகம் 7. வாங்க கதைக்குள்ள போவோம். மித்ரா அங்கு வந்து முழுதாய் ஒரு மாதம் கடந்திருந்தது. நாட்கள் என்னவோ எப்போதும் போல்தான் சென்றது. அன்று அவள் சர்வாவிடம் பேசிய பிறகு அதை பற்றி அவள் பேசவே இல்லை, பேச நினைக்கவும் இல்லை. ஆனால் அவ்வப்போது சர்வாவின் ரசனையான பார்வை அவன் யாழானவள் மீது படிந்து செல்வதை அவனாலேயே தடுக்க முடியாது எனும் போது அவளால் என்ன செய்ய முடியும்? அதை கண்டும் காணாது இருந்து கொள்வாள். இப்போது கடந்த 10 நாட்களாக மித்ரா சர்வாவை பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. சர்வா தொழில் சம்பந்தமாக லண்டன் சென்று இருப்பதாக தகவல். ஆம், தகவல்தான். அவன் ஒன்றும் அவளிடம் கூறி செல்லவில்லை. ஓர் நாள் காலையில் அவள் எழும்போதே அவன் சென்றிருந்தான். சாந்தாதான் தகவல் கூறியவர். கூடவே அன்று அவள் வேலைக்கு செல்லும் போது அவனிடமிருந்து ஒரு அழைப்பு. அது முழுக்க முழுக்க தொழில் சார்ந்த அழைப்பு. அவன் இல்லாத பொழுது அவள் வேலைகளை பட்டியலிட்டவன் சந்தேகம் இருந்தால் அழைக்கச் சொல்லி வைத்து விட்டான். அவளும் அவனிடம் பெரிதாய் ஒன்றும் எதிர்பார்க்கவில்லை. அதன்பின் அவள் அவனை அழைக்கவும் இல்லை. அவளுக்கு தொழிலில் சந்தேகமும் இல்லை. ஆனால் அவளுக்கு வேறொரு சந்தேகம் இருந்தது. அது ஒருவேளை அவளை பற்றி அறிய அங்கு சென்றிருப்பானோ என்று. அதன்பின் அதற்கு எதற்கு அங்கு செல்ல வேண்டும், இங்கிருந்தாலே கண்டு கொள்ளலாமே, நினைத்தால் முடியும் என நினைத்து கொண்டவள் அந்த சிந்தனையும் அப்படியே விட்டுவிட்டாள். இந்த ஒரு மாதத்தில் மாறிய விஷயம் என்றால் அது ஒன்றுதான். அது சுவாதி மித்ராவுக்கு இன்றியமையாதவள் ஆகிப்போனாள். அதிலும் அவள் ஒவ்வொரு முறை அக்கா அக்கா எனும்போது அவளுக்கு தனி சந்தோஷம்தான். இப்போது சத்யன் இடம் கூட பெயர் சொல்லி அழைக்கும் அளவுக்கு பழகியிருந்தாள். இது எல்லாம் ஒருபுறம் இருக்க மித்ராவின் மொத்த குடும்பமும் அவளுக்கான மணமகனை தேடிக்கொண்டிருந்தது. ஆனால் அவர்களுக்கே வந்ததில் எதுவும் திருப்தி இல்லாத போது அதை அவர்கள் மித்ராவிடமும் கொண்டு செல்லவில்லை. சரணுக்கு பிடித்தால் ஹரிக்கு பிடிக்கவில்லை. இருவருக்கும் பிடித்தால் ஏதோ ஒரு பிரச்சனை. ஹரி இந்தியாவில் பார்ப்போம் என்க, சரண் லண்டனில் பார்ப்போம் என்க. அதில் தொடங்கி மணமகனின் வேலை முதல் குடும்பம் வரை எல்லாவற்றிற்கும் இருவருக்கும் சண்டைதான். அவர்கள் அளவு செல்வ நிலை எதிர்பார்க்கவில்லை. சாதாரண நடுத்தர குடும்பம் கூட இருவருக்கும் சம்மதம்தான். இதன் பின்னாலும் ஒரு ஓரமாய் சுயநலம் உண்டு. லண்டனோ இந்தியாவோ இரண்டிலுமே அவர்கள் தேடுவது வீட்டோட மாப்பிள்ளை. வேணுமென்றால் அவர்கள் தாய் தந்தையும் இதே வீட்டில் இருக்க கூறலாம். இருவரின் எண்ணமும் இதுதான். இதெல்லாம் மித்ராவுக்கு தெரியாது. அவர்கள் தேடி கண்டுபிடிப்பதற்குள் மித்ரா அவள் மனதை கண்டுபிடித்தால் காலம்தான் பதில் கூற வேண்டும். அன்று இவ்வாறான சிந்தனைகள் உடனே அந்த பிரபலமான மாலினுள் நுழைந்தான் ஹரி.
அவன் அக்காவுக்கு எப்படியான மணமகன் தேடுவது என்பதில் ஆரம்பித்து அவள் எங்கு எப்படி இருக்கிறாள், எப்படி அவளை திரும்ப வர செய்வது என்பது வரை அவன் சிந்தனைகள் வலம் வர தீர்வு கிடைக்கவில்லை. பரிசாய் தலைவி வந்து சேர்ந்து கொண்டது. எதுவும் வாங்காமல் வாங்க தோன்றாமல் நடந்து கொண்டிருந்தவன் காஃபி ஷாப்பை காணவும் நடையை நிறுத்தி அதனுள் நுழைந்தான். தலைவலி போக்க வேண்டி ஒரு காஃபி ஆர்டர் செய்தவன் ஓரமாய் இருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டான். எதையும் யோசிக்க வேண்டாம், யோசித்தால் தலைவலிதான் அதிகமாகும் என்று சிந்தனைகளை ஒதுக்கி பார்வையை சுற்றிலும் சுழலவிட்டான். அப்போதுதான் அவன் கண்களில் விழுந்தாள் அவள். பார்த்ததும் ஏதோ ஒன்று அவனை அவளிடம் அதிகமாய் ஈர்த்தது. அழகிகளை காணாதவன் இல்லை ஹரி. ஆனால் இவளில் ஏதோ ஒன்று, சொல்லத் தெரியா ஒன்று. அது என்னவென்று அவனுக்கே தெரியவில்லை. அவள் இவனை பார்க்கவில்லை. அவளுடன் அமர்ந்திருந்த ஐந்தாறு தோழிகளும் இவனை பார்க்கவில்லை. ஹரி அந்த காஃபி ஷாப்பில் ஒரு ஓரமாய் அமர்ந்திருக்க அவன் இவர்கள் கண்ணில் படவில்லை. ஆனால் அவனால் அவளை நன்கு பார்க்க முடிந்தது. ஒவ்வொரு முறை அவள் எதிரில் இருப்பவர் உடன் பேசும்போது அவள் கண்கள் காட்டிய பாவத்தில் இங்கு அவன் அணு அணுவாய் வீழ்ந்து கொண்டிருந்தான். புத்தம் புதிதாய் இதுவரை உணரா ஓர் உணர்வு. அவள் யாரென அறியும் ஆவல் கூட வந்தது. ஆனால் எப்படி பேசுவது என்ற தயக்கம் வென்றுவிட்டது. இதெல்லாம் அவனுக்கு பழக்கமில்லை. ஏதோ இரண்டு பெண்ணை சைட்டடித்திருப்பான். ஆனால் யாரையும் இவளைப் போல் ரசித்ததில்லை. அந்த பெண்கள் கூட்டம் இவனை பார்க்கவில்லை என்றாலும் பேச்சு இவனை பற்றித்தான் இருந்தது. அந்த பெண்கள் கூட்டத்தில் ஹரியின் கண்களை கவர்ந்தவள் வேறு யாரும் அல்ல, அது சுமித்ராவேதான். ஒரு நாள் அவள் போனில் ஹரியின் புகைப்படத்தை காட்டி, ஹே பாத்தீங்கல்ல எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்கான்னு, நான் இவன் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ண போகிறேன். இது சுமி மற்றும் அவளுடன் பயின்று அவள் நெருங்கிய தோழிகள். போன வாரம்தான் அனைவரும் அவர்களின் காலேஜ் படிப்பை முடித்திருந்தனர். இன்று வெளியில் செல்லலாம் என முடிவு கொண்டு இங்கு வந்துள்ளனர். வந்த இடத்தில்தான் ஒருத்தி தான் வேலைக்கு சேரப்போவதாக கூறினாள். சுமி, கொஞ்சம் பொறு, நீ சொன்ன மாதிரி ஆளு நல்லா தான் இருக்கான். உனக்கு எப்படி இவனை பற்றி தெரியும்? கவி, பிஸ்னஸ் மேகசின்ல ஃபோட்டோ வந்திருந்தது. அப்போவே ஆள் செம்மையாக இருக்கானேன்னு அவனை பற்றியெல்லாம் டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணினேன். அப்போ தாண்டி தெரிய வந்தது. அவனுக்கு பர்சனல் செக்ரட்டரி வேலைக்கு ஆள் கொடுத்துருந்தாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கூட கேட்கலடி, ட்ரைனிங் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. அந்த ஹேண்ட்ஸம் கூடவே இருக்கலாம், சூப்பர்ல, அதான் உடனே அப்ளை பண்ணிட்டேன். சுமி, ஓ அவ்வளோ பெரிய ஆளாடி அவன், ஏதோ பார்க்க கொஞ்சம் அழகா இருக்கான், அதுக்காக நம்ம கொஞ்ச நாள் ஒன்னா சுத்தலான்னு முடிவு பண்ணதை கூட மறந்து வேலைக்கு போறேன்னு சொல்ற. கவி, போடி, நல்லவன் பணக்காரன், இதுக்கு மேல என்ன வேணும், நான் இவனை தான் லவ் பண்ண போறேன். பிரியா, அதுக்கு அவனும் உன்னை பண்ணணும். கவி, சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போண்டி, இவனெல்லாம் லவ் பண்ண வைக்கிறது கஷ்டம்தான், கிடைச்சா நாம தாண்டி லக்கி. பவி, போடி லூசு, ஆளு போட்டோலேயே அவ்வளோ வெறுப்பா இருக்கான். இந்த மாதிரி லூசுத்தனமா ஏதாவது பண்ணாம உருப்படுற வழியை பாரு. பிரீதா, ஹே சுமி, நீயாவது சொல்லுடி, இவ பாட்டுக்கு லூசுத்தனமா ஏதாவது பண்ணி வச்சிட போறா. சுமி, ஏ கவி, அப்படி என்னடி அவன் மேல இது? நானும் எல்லா ஆங்கிளையும் பார்த்துட்டேன், எனக்கு எதுவும் தெரியலையே. கவி, போங்கடி, உங்களுக்கு என்னடி தெரியும்? இவன் என் அண்ணன் காலேஜ் தான், அப்பவே பல ப்ரப்போசல் வந்திருக்கு, எதையும் அவன் ஓகே பண்ணல. இவன் வேறடி, பொண்ணு அழகா இருந்தா பின்னாடியே போறவன் இல்லை, சம்திங் டிஃப்ரெண்ட். சுமி, போடி, அவன் நல்ல அழகான பொண்ணை பார்க்காம இருந்திருப்பான், அதான் இப்படி இருக்கான். கவி, நீ எப்படி சொல்றியா? உன்னை விட அழகுன்னு ஸ்வேதா அக்காவை சொல்லுவியே, அது இன்னும் அப்படியே இருக்கா? இதழை சுளித்தவள், பெருசா ஒன்றும் இல்லை, ஏதோ கொஞ்சம் பார்க்க நல்லா இருப்பா, இப்ப அதுக்கு என்ன என நக்கலாய் வினாவினாள். சுமிக்கு எப்போதுமே அவள் அழகின் மேல் கர்வம் உண்டு. அது அவள் சுற்றி உள்ளவர்கள் நீ எவ்வளவு அழகுடி என அடிக்கடி சொல்வதால் வந்திருக்கலாம். இல்லை அவளுக்கு வந்த எண்ணற்ற ப்ரொப்போசல்கள் காரணமாக இருக்கலாம். இல்லை அவர்கள் எல்லாம் சொன்ன உண்மை மாதிரி அழகான பொண்ணு கிடைக்கவே கொடுத்து வச்சிருக்கணும் என்ற வார்த்தை காரணமாக இருக்கலாம். ஏதோ ஒன்று. ஆனால் இவையெல்லாம் சேர்ந்து அவள் மனதில் தன் அழகின் மீதான அதீத நம்பிக்கை உண்டு. ஒரு நாள் கவி அறிமுகம் செய்து வைத்தவள் தான் ஸ்வேதா. உண்மையிலேயே ஸ்வேதா வெளிப்பார்வைக்கு மிக அழகாய் இருப்பாள். அவளை கடந்து சென்றாலே பார்வை தன்னால் அவள் புறம் செல்லும். அவளை பார்த்து சுமியே ஒத்துக்கொண்டிருக்கிறாள், அவள் தன்னை விட கொஞ்சம் அழகுதான் என்று. இப்போது அவள் அதை கேட்கவும் அவளும் ஆம் என தலையசைத்தாள் வேண்டா வெறுப்பாக. கவி, ஆ, அந்த ஸ்வேதா அக்காவே போய் இவங்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க, இவன் வேண்டான்னு சொல்லிட்டானா? இப்போது உண்மையாகவே சுமிக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவள் என்னதான் வெளியில் கொஞ்சம் அழகுதான் என சொல்லிக் கொண்டாலும் அவள் மனதிற்கு உண்மை தெரியாதா? ஆச்சரியம் வந்த நிமிடம் மனதில் விபரீதமான எண்ணம் ஒன்று உதித்தது. அதில் கண்கள் பளிச்சிட கவியை பார்த்தாள். இத்தனை நேரம் அவள் ஆச்சரியத்தை திருப்தியாய் பார்த்தவள் அவள் கண்கள் பளிச்சிடவும் புரியாமல் நோக்கினாள். அனைத்து தோழிகளும் அவளை புரியாமல் நோக்க அனைவரையும் சிறு புன்னகையுடன் பார்த்தவள் தான் கொண்ட முடிவை கூறி அவர்களுக்கு அதிர்ச்சி வைத்தியம் பார்த்தாள். கவி, நீ சொன்ன அந்த பெரிய அழகி ஸ்வேதாவாலேயே முடியாதத நான் செஞ்சு காட்டிட்டா? பிரியா, ஹே, நாங்க இவளுக்கு புத்தி சொல்ல சொன்னா நீ என்னடி பேசிட்டு இருக்க? சுமி, ஹே, நான் விளையாடல, அந்த ஸ்வேதாவால முடியாதத நான் செஞ்சு காட்டுறேன், அவனே வந்து என்னை லவ் பண்றேன்னு சொல்லுவான். பவி, சுமி, இது வேற மாதிரி போகுது, வேணா விட்டுடு, அடுத்தவங்க உணர்வுகளோட விளையாடுறது ரொம்ப தப்பு. சுமி, I don't care, நான் சொன்னதை செஞ்சு காட்டுறேன். கவி, ஓகேடி, சேலஞ்ச், அவனா வந்து உன்கிட்ட லவ்வை சொல்லிட்டான்னு வெய்யே, நான் ஒத்துக்கிறேன், ஸ்வேதா அக்காவை விட நீ பேரழகுதான்னு. பிரீதா, கவி சும்மா இருடி, நீ வேற அவளை ஏத்தி விடாத. சுமி, சொன்னா கேளு, இது தேவையில்லாத பிரச்சனை ஆக போகுது.
சுமி, போங்கடி, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் சொன்னதை செய்யத்தான் போறேன் என்றாள் குரலில் உறுதியுடன். என் முடிவை நான் மாத்திக்கவும் மாட்டேன் என்றவள் அத்துடன் பேச்சு முடிந்தது என்பது போல எழுந்து சென்று விட்டாள். சட்டென பொது இடத்தில் ஒரு பெண்ணை இப்படி பார்வை விலகாமல் பார்ப்பது வேறு விளைவுகளை உண்டாக்கும் என உணர்ந்து கொண்டவன் தலையில் தட்டி கொண்டு பார்வையை விலக்கி கொண்டான். என்னதான் அவளில் இருந்து அவன் பார்வையை விலக்கி கொண்டாலும் அவள் முகம் என்னவோ அவன் மனதில் பசை போடாமலேயே ஒட்டி கொண்டது. தன்னால் இதழில் புன்னகை வந்து அமர்ந்து கொண்டது. ஏ சுமி, நில்லுடி என்ற அவள் தோழிகளின் கூச்சலில்தான் அவன் மீண்டும் நிமிர்ந்து பார்த்தான். இப்போது அவள் பின்புறம்தான் தெரிந்தது. அவள் வெளியில் சென்று கொண்டிருந்தாள். புன்னகை மாறாமலேயே அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவள் தோழிகள் எல்லாம் ஏய் நில்லுடி என அவள் பின் ஓடிக்கொண்டிருந்தனர். அவள் முகத்தில் தெரிந்த மெல்லிய கோபத்தை கூட ரசித்தான். உண்மையில் அவனை அவள் என்னவோ செய்தாள். அதை உடனே காதல் என்று சொல்ல மாட்டான். ஏதோ ஒன்று அவனை அவளிடம் ஈர்த்தது என்பான். பார்க்கலாம் அவள் நினைவு என்னை பாதிக்கிறதா என. கொஞ்சம் அவகாசம் எடுத்துக்கொள்ளலாம், எதையும் உடனே முடிவு கொள்ள வேண்டாம் என முடிவு கொண்டு சிரித்து கொண்டான். அவன் வாழ்க்கையில் அவன் உணர்வுகளில் அவள் அழகின் கர்வத்துக்காக விளையாட முடிவு கொண்டிருப்பது தெரிந்தால் ஹரியின் புன்னகை மறைந்து போகுமா? இல்லை, புன்னகை கொடுத்தவளே கண்ணீர் கொடுப்பாளா, இல்லை கோபம் கொடுப்பாளா? அன்று ஞாயிற்றுக்கிழமை. வழமை போலவே மித்ரா விடியலில் எழுந்து விட்டாள். அன்று ஒரு நாள்தான் அவள் தாமதம் எல்லாம். அதன் பின் அவள் வழமைகள் மாறவில்லை. அவள் மாற்றிக்கொள்ளவும் இல்லை. வீட்டை சுற்றி சிறிது நேரம் ஜாகிங் சென்றவள் குளித்து தயாராகி மீண்டும் தோட்டத்தை நோக்கி வந்தாள். அங்கிருந்த கல் பெஞ்சில் அமர்ந்து கொண்டவள் இன்று சாந்தா சொன்னதை நினைத்து கொண்டாள். இன்னைக்கு எங்க அண்ணி அவங்க பசங்க எல்லாம் வீட்டுக்கு வராங்கடா, அவங்க சட்டு சட்டுன்னு பேசிடுவாங்க, அப்படி ஏதாவது சொல்லிட்டா மனசுல வச்சுக்காதடாமா என்றிருந்தார். அவர் நாத்தனாரின் குணம் அறிந்தவராய். ஏன் வருகிறார்கள் என அவள் கேட்கவில்லை. ஆனால் அந்த கேள்வி மனதில் அரித்து கொண்டுதான் இருந்தது. இன்னும் பல பல எண்ணங்கள் நில்லாமல் மனதில் அலைமோதி கொண்டிருந்தது. அதை யோசித்து கொண்டிருந்தவள் நினைவில் அவள் குடும்பம் வந்தது. தன்னால் முகம் மலர மொபைலில் வீட்டுக்கு அழைத்தாள். தாய்க்குத்தான் அழைத்தாள். அந்த பக்கம் அழைப்பு ஏற்கப்பட்டது. அம்மா, I miss you அம்மா. அவள் குரலில் பிரிவு வேதனை. மித்துமா, என்னடா ஆச்சு? என் பொண்ணு இப்படி பேச மாட்டாங்களே. இல்லம்மா, உங்க எல்லா ஞாபகம்தான். சட்டென கொட்டிய உணர்வை மறைத்து கொண்டாள். சரி, ஏதோ மறைக்கிற, நீ சொல்ல வேண்டாம். ரொம்ப மனசு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வீட்டுக்கு வாங்க. உடனே வந்துட்டு கொஞ்ச நேரம் அம்மா மடியில் படுத்துட்டு நீங்கள் திரும்ப போகலாம். என்ன ஓகேயா? அம்மா தேங்க்ஸ்மா. சரிடா, ஏதாவதுனா அம்மா கிட்ட வந்துடணும். என்ன?
சரிம்மா, கண்டிப்பா வரேன். இப்போ வச்சுடுட்டா, எனக்கு இங்கே ஒரு வேலை இருக்கு. சரிடா, உடம்பு பார்த்துக்கோ என்றவர் அழைப்பை துண்டிக்க அவளும் துண்டித்திருந்தாள். ஏதோ பேச எடுத்தாள். ஆனால் அவள் கவலை அவர்களையும் தாக்குகிறது என்றுணர்ந்து அதை தனக்குள்ளேயே புதைத்து கொண்டாள். அதே நேரம் சர்வா மீண்டும் இந்தியா திரும்பி இருந்தான். தனியாய் சென்றவன் வரும்போது அவன் நண்பனுடன் வந்திருந்தான். இந்த நண்பனாக பட்டவன் சரணின் மருத்துவமனையில் பணிபுரியும் டாக்டர் நிசாந்த். அன்று காலை சர்வா மீண்டும் இந்தியா திரும்பியிருந்தான். இந்த 10 நாள் பயணம் அவனுக்கு மறக்க முடியாததாய் மாறியிருந்தது. வரும்போது அங்கு மருத்துவராக பணிபுரியும் அவன் நிசாந்தை சந்தித்து வர அவனும் தாய் தந்தையை காண்பதற்காக இந்தியா வருவதாக சொல்ல இருவரும் சேர்ந்தே கிளம்பி வந்தனர். நிஷாந்த் சர்வாவின் சிறு பிராயத்திலிருந்து இன்று வரையான நண்பன். மருத்துவன் ஆவது அவன் கனவு. இங்கு படிப்பை முடித்ததும் லண்டன் சென்று விட்டான் மேற்படிப்பு மற்றும் வேலைக்காக. இவனும் நரம்பியல் மருத்துவம்தான், அதுவும் சரணின் மருத்துவமனையில். நிசாந்தை அழைத்து கொண்டு இந்தியா வந்த சர்வா அவனை அவன் வீட்டில் விட்டுவிட்டு அவன் இல்லம் நோக்கி பயணித்தான். கார் சீட்டில் தலை சாய்த்து இருந்தவன் நினைவுகள் அவன் யாழை சுற்றி சுழன்று கொண்டிருந்தது. அவன் யாழ், ஆம், அவன் யாழ்தான். இந்த பயணம் தந்த மறக்க முடியா உண்மை அது. கண்ணில் படாதது கருத்திலும் பதியாது என்பதைப் போல இவளை பார்க்காமல் இருந்தால் இந்த சிறு ஈர்ப்பு ரசனை என எல்லாம் மறைந்து போகும் என நம்பினான். நம்பிக்கை கொள்ள மட்டுமே முடிந்தது அவனால். அவள் நினைவின்றி ஒரு பொழுதேனும் அவனால் கடக்க முடியவில்லை. சர்வாவின் அகமும் புறமும் அவளே நிறைந்து போனாள். உள்ளில்தான் நொடிவிடாது நினைக்க வைக்கிறாள் என்றால் காணும் யாவும் அவளைத்தானே நினைவுபடுத்துகிறது. ஸ்விம்மிங் பூல் கண்டால் அவள் ஞாபகம், அவள் முத்தம் ஞாபகம். ஹைஹீல்ஸ் கண்டால் அவள் வெண்பட்டு பாதங்களும் அவள் நேர்நடையும் ஞாபகம். ஐஸ்கிரீம் கண்டால் அவளும் அந்த பனிக்கூழும் என கவிதை எழுதும் ஞாபகம். காணும் வேறு நாட்டவரின் கூந்தல் நிறம் கண்டால் அவள் மதிமுகம் முட்டி மோதும் அந்த பழுப்பு நிற கூந்தல் ஞாபகம். ஐபோன் கண்டால் அவள் ஞாபகம். இப்படி எங்கும் எதிலும் என அவனில் அவளே நிறைந்திருந்தாள். அவளை பிரிந்த நாட்களில் மனம் என்னவோ தெள்ளத் தெளிவாய் கூறிவிட்டது, இது காதல்தான் என்று. மனம் எங்கும் மணம் வீசி உயிர் திருடும் அழகாய் ஒரு உணர்வு. ஆழ்ந்து ரசித்தான். காதல்தான் என்று தெரிந்துவிட்டது. அதை தாண்டி அவன் சிந்தனைகள் செல்லவில்லை. அவள் சொன்னதைப் போல் அவன் முதல் பிரையாரிட்டி அவன் குடும்பம்தான். ஒரு 2 வருடம் முன்பு அவள் என் வாழ்வில் வந்திருக்க கூடாதா? இதுதான் சர்வாவின் இப்போதைய எண்ணம். 2 வருடம் முன்பே அவன் வீட்டில் வாக்கு கொடுத்து விட்டான், அவர்கள் சொல்லும் பெண்ணைத்தான் திருமணம் செய்வேன் என்று. அதன்பின் எண்ணிலடங்கா வலிகளும் வேதனைகளும் உண்டு எனினும் கொடுத்த வாக்கை அவன் மீறப்போவதில்லை. 2 வருடம் முன்பே அவன் திருமண பேச்சு ஆரம்பித்து விட்டது.
அப்போதே அவன் கட்ட ஆரம்பித்து இருந்த மாலை காண்பித்து தப்பித்து கொண்டான். அதுவும் இப்போது அனைத்து வேலைகளும் முடிந்து திறப்பு விழா நோக்கி காத்திருக்கிறது. ஆக அவன் திருமணமும் அவனுக்காக காத்திருக்கிறது. மனம் நில்லாமல் தவித்து கொண்டுதான் இருக்கிறது. அவளை நினைக்காமல் எப்படி இருக்க முடியும் என. கூடவே திருமணம் என ஒன்றை நினைத்து நிதம் சொல்லும் பயம் வேறு. யாரும் இல்லா தீவில் நானும் என்னவளும் மட்டும். எங்களுக்காய் ஒரு உலகம், அதில் காதல் மட்டும் நிறைந்ததாய் இப்படி ஒரு ஆசை ஒரு புறம். அவன் எல்லாம் யோசித்த வண்ணம் வந்து கொண்டிருக்க வண்டி அவன் வீட்டு வாசலில் நின்றது. வண்டியிலிருந்து இறங்கி பைகளை உள்ளே கொண்டு போக பணிந்தவன் தன்னால் தோட்டத்தை நோக்கி நடைபோட்டான். மனம் கூறியது அவன் உயிரில் நிறைந்தவள் அங்குதான் இருப்பாள் என. மெதுவாய் அவள் அருகில் சென்று அமர்ந்து கொண்டான். அவன் வந்து அமர்ந்ததை அறிந்தும் அவளிடம் அசைவில்லை. கால்கள் மேல் கையை வைத்து விரல்களை கோர்த்து குனிந்து அமர்ந்திருந்தாள். அவள் தலை கோர்த்திருந்த அவள் விரல்களை நோக்கி இருந்தது. ஏதோ தீவிர சிந்தனையில் இருக்கிறாள் என பார்த்ததும் புரிந்தது. மெதுவாய் தொண்டையை செருமினான். அப்போதும் அவளிடம் அசைவில்லை. சில நொடிகள் அவள் முகத்தினில் பார்வையை நிலைக்க விட்டவன் மெதுவாய் அழகாய் இன்னிசையாய் அழைத்தான். யாழ். அவன் குரலில் அத்தனை காதல், காதலுக்கு காதலாய் அக்கறை. அந்த குரல் என்ன மாயம் செய்ததோ? உள்ளில் புதைந்த வேதனையெல்லாம் அவன் நெஞ்சம் சாய்த்து கொட்டி தீர்க்கச் சொல்லி மனம் குழந்தையாய் அடம் கொண்டது. கண்ணெல்லாம் நிறைந்த நீரை அழுத்தமாய் ஒருமுறை இமை மூடி திறந்து உள்ளிழுத்து கொண்டவள் வாயை குவித்து காற்றை ஊதி தன்னை நிலைப்படுத்திக் கொண்டாள். மெதுவாய் தலை நிமிர்த்தி அவனை பார்த்தாள். அவனும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். என்னதான் கண்ணீரை உள்ளிழுத்து கொண்டாலும் கண்களில் இன்னும் கண்ணீர் மீதமாய் தொக்கி நின்றது. அவள் கன்னம் தாங்கி ஆழமாய் ஒரு நெற்றி முத்தம் பதித்து, கண்ணம்மா என்னடா ஆச்சு என கேட்டு அவள் கவலை களைய நெஞ்சம் ஏங்கி நின்றது. நெஞ்சத்தின் ஓசைகள் எல்லாம் வெளியில் கேட்பதில்லை. அவன் மனத்துடிப்புகள் கூட கேட்கவில்லை. இருவருக்கும் உணர்வுகளை மறைத்து கொள்ள சில நொடி தேவைப்பட்டது. தெளிந்து கொண்டவள் அவளே பேசினாள். அப்புறம் நீங்க போன வேலை முடிஞ்சுதா? நல்லாவே முடிஞ்சுது. கூடவே சில விஷயமும் புரிஞ்சுது. ஓ நைஸ், இப்பதான் வந்தீங்களா? உள்ள போலாமா? கேள்வி கேட்டவள் அதற்கு மேல் இங்கு இராமல் எழுந்து கொண்டாள். சிறு தலை அசைப்புடன் அவனை கடந்து செல்ல போனவளை கைப்பிடித்து தடுத்திருந்தான். அவளிடம் அதிர்வெல்லாம் இல்லை. மெதுவாய் திரும்பி அவனையும் அவளை தடுத்திருந்த அவன் கைகளையும் பார்த்தான். இப்போது அவள் பார்வை கண்டு அவன் அலட்டிக் கொள்ளவில்லை. அவளில் இருந்து அவன் கரம் விலகவும் இல்லை. அவளை கூர்மையாய் பார்த்தவன், யாழ் ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கு? அவன் முகம் பாராது பார்வையை திருப்பிக் கொண்டவள், ஒன்னும் இல்ல, உள்ள போலாம் வாங்க என்றாள், குரலில் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல்.
அவள் நினைத்தால் அவன் பிடித்த பிடியை உதறி செல்ல முடியும். அவள் செல்லவில்லை. அதை அவனும் உணர்ந்தே இருந்தான். சில நொடிகள் அவளை பார்த்திருந்தவன் அவள் மௌனம் கலைக்கப் போவதில்லை என உணர்ந்து அவள் கைவிட்டு அவனும் எழுந்து கொண்டான். அவன் கை விட்டதும் விரைவாய் அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். அவளுக்கே தான் பலவீனமாய் இருப்பது போல் தோன்றியது. ஏதேதோ எண்ணங்கள் மனதில் முட்டி மோதி அவளை நிலைகுலைய செய்தது. அதிலும் குழந்தையாய் மாறி நிற்கும் அவளை தாங்கும் தாயென அல்லவோ அந்த நொடி சர்வா அவள் கண்களுக்கு தெரிந்தான். மித்ரா அவள் உணர்வுகளை சட்டென யாரிடமும் வெளிக்காட்டிட மாட்டாள். ஆனால் இன்று சர்வாவின் யாழ் என்ற ஒற்றை அழைப்பு அவள் நிலை இழக்க செய்ய போதுமாயிருந்தது. அது அவளின் பலவீனமான எண்ணங்கள்தான் காரணம் என நினைத்து கொண்டாள். உண்மையில் சர்வா இடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் இப்படி உணர்ச்சி வசப்பட்டிருக்க மாட்டாள். சட்டென உணர்வுகளை மறைத்து புன்னகை சிந்தி இருப்பாள். ஆனால் இப்போது அவளின் உணர்ச்சி நிலைக்கு காரணம் அவள் மன எண்ணங்களின் தாக்கம் என நினைத்து கொண்டாள். வேறு விதமாய் அவள் யோசிக்கவும் இல்லை, அவளுக்கு யோசிக்க தோன்றவும் இல்லை. அவள் சென்ற பின்னும் சில நிமிடங்கள் அவள் சென்ற திசையே வெறித்து பார்த்திருந்தவன் ஓர் நீண்ட பெருமூச்சுடன் அங்கிருந்து நகர்ந்தான்.